வல்லமையுள்ள நாமத்தினாலே.
Thank you, Jesus.
நன்றி ஆவியானவரே, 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 நன்றி ஆவியானவரே.
Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Jesus.
எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே.
Thank you, Jesus. Thank you, Jesus.
லிஷந்தரபர சந்தர கரபோரு சந்தரப லிஷந்தரப லிஷந்தரந்தர போரு சந்தரப.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord.
இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எல்லா விஷயங்களும் ஒண்ணு விடாம, ஒண்ணு விடாம, ஒண்ணு விடாம இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே.
Thank you, Lord. Thank you, Lord. எல்லா விஷயம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் மங்களராஜ். நான் சேலத்திலிருந்து நானும் என் பொண்ணும் வந்தோம். நான் பூர்வீகமாக ஆர்சி குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அதை முறைப்படி நான் கடைப்பிடிக்கலை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பெந்த வருஷத்துல ஞானஸ்தானம் வாங்கினேன். வாங்கி ஜெபம் பண்ணி இருந்தாலும் எங்களுக்கு நிறைய கட்டுக்கள், திருமண தடைகள், பொண்ணுக்கு திருமண தடைகள், எனக்கு உடல் பலவீனங்கள் எல்லாமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் டெய்லி இந்த JasJemi YouTube channel daily பார்ப்பேன். அவங்களுடைய நல்ல பிரேயர்கள், அவங்களுடைய மெசேஜ்கள்லாம் நல்லா இருந்ததுனால அவங்கள பார்த்துட்டு போ ஜெபம் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால வந்தேன். நான் வந்தது நோக்கம் என் என்னுடைய பொண்ணுக்கு திருமண தடைகள் இருக்கு, அதுக்கு சில குறைகள் இருக்கு, உடல் ரீதியான குறைகள் இருக்குங்கிறக்காகத்தான் நான் வந்தேன். ஆனால் வந்ததுல பொண்ணுக்கு இருக்கிறத காட்டில எனக்கு தான் ஏகப்பட்ட கட்டுகள், என்னோட சர்ப்பத்தின் ஆவி உள்ள இருந்து ஆஹ், எனக்கு நிறைய போராட்டங்களை கொடுத்துச்சு. அவங்க பாஸ்டரோட குடும்பத்தோட அவங்க அஞ்சு பேர் எங்களுக்கு ஜெபம் பண்ணாங்க. காலையில ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிச்சு மூணு மணி வரல ஜெபம் பண்ணாங்க. எனக்கு அவங்க ஜெபிக்க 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 என் உடல்ல இருந்து சர்ப்பத்தினுடைய சவுண்டு தான் வெளியே வந்துச்சு. வந்தோடனே அவங்கள அந்த சர்ப்பத்தோடு போராடினாங்க. போராடி விஷத்தை கக்கு அப்படிங்கும் போது அது கம்ப்ளீட்டா என்னை அடி வயிற்றுல இருந்து அப்படியே அந்த விஷமானது ரத்தமாவே வந்துச்சு. நான் எனக்கு ரத்தம் வெளியே வர்றதுக்கு உண்டான இதே இல்லை. எனக்கு தொண்டையிலையோ வயிற்றுலையோ எந்த ஒரு புண்ணுகளும் கிடையாது, ரத்தம் வர வேண்டியதில்லை. ஆனா அந்த ஏன்னா என்ன ஏரியாவும் அந்த சர்ப்பத்தினுடைய சவுண்டு வந்துச்சு. அடி வயிற்றுல இருந்து பெரட்டி வந்து போகும்போது அப்படியே ரத்தம் கக்கி பிளேட்ல பிடிச்சாங்க. ரத்தம் அப்படியே விஷமாவே வெளியே வந்துச்சு. வந்து அது வந்ததுக்கு பின்னாடி நான் ரொம்ப உடல் ரீதியாகவும் நல்லா ஃப்ரீயா இருக்கேன், மன ரீதியாகவும் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பாஸ்டர் குடும்பத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பெற்றிருக்கேன். கர்த்தர் அவர்களையும் அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும்.
கர்த்தருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் டயானா. நான் சேலத்திலிருந்து வருகிறேன். ஆஹ் எனக்கு காது பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமண தடைகள் இருக்கு. அதுக்காக நான் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வந்தேன். அப்பா வந்து திருமண தடைகள் இருக்கு, வா போகலாம், போய் என்னன்னு நம்ம வந்து ஜெபிச்சு இதுக்கான விடுதலை வாங்கிக்கலாம்னு சொல்லி அப்பா என்னை வந்து கூட்டிட்டு வந்தாங்க. இங்க வந்து பார்த்தப்போ பாஸ்டர் குடும்பம் எல்லாம் எனக்காக ஜெபிச்சாங்க. ரொம்ப போராடி எனக்காக ஜெபிச்சாங்க. அப்ப ஜெபிக்கும் போதே என் காதுல இருந்து ஒரு அக்கினி வெளியில வந்ததை நான் உணர்ந்தேன். நல்லா எரிச்சலா நல்லா ரெண்டு காதுலுமே வெளியில வந்துச்சு. அப்புறம் ஜெபிக்க ஜெபிக்க என்ன பண்ணா அந்த காதுல இருக்க எரிச்சல்லாம் எனக்கு வெளியில ஏறி எனக்கு ஒரு விடுதலை எனக்கு கர்த்தர் எனக்காக செய்திருக்காரு. அதுக்காக கர்த்தருக்கு வந்து கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்காக செய்த அந்த பாஸ்டர் குடும்பத்துக்காக நான் வந்து எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். ஸ்தோத்திரம்.
நாங்க கிளம்பி வரும்போது எங்களுக்கு ஏகப்பட்ட தடை. பஸ் வந்து பத்தரை மணி ப பத்தே முக்கால் எங்களுக்கு டயம். ஆனா பஸ் எப்பயுமே ட்ரெயின் மாதிரி லேட்டா வராது, ரெண்டு மணி நேரம் லேட்டா வருதுன்னு சொல்லி பன்னிரெண்டரை மணிக்கு ப பஸ் வந்து பன்னிரெண்டே முக்காலுக்கு தான் பஸ் எடுத்தாங்க. நாங்கள் இங்கே காலையில் ஆறு மணிக்கு வர வேண்டியது, நாங்கள் ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்து சேர்ந்தோம். எங்களுக்கு அந்த சர்ப்பத்தின் ஆவி அவ்வளவு தடைகளை கொடுத்துச்சு. ஆனால் இங்கே வந்து இந்த குடும்பமே சேர்ந்து எங்களுக்காக போராடி ஜெபிச்சாங்க. அவங்க ஜெபந்தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலையை கொடுத்துருக்கு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.